விஜயண்ணா, அந்த பொண்ணை கூப்பிடுங்க.
ஏம்மா டீ எடுத்துட்டு வாமா, எவ்வளோ நேரம்? மாப்பிள்ளைக்கு குடும்பம் முதல்ல.
போலீஸ்ல இவருக்கு இருக்கிற மரியாதை வேற எந்த போலீஸுக்குமே கிடையாதுன்னா பாத்துக்கங்களேன்.
ஓ,
டிஎன்பிஎஸ்சில ஃபர்ஸ்ட்.
ஆமா, பிசி தான். உங்க பொண்ணோட பாக்கியம் தான். இனிமே போலீஸ் வண்டியிலேயே டூர் போ.
அழகா இருக்கான்ல, பிடிச்சிருக்கா?
எனக்கு வேண்டாம் அந்த ஆளு, ஒரு மாதிரியான போலீஸ். பார்த்தாலே தெரியுது. காக்கி Dress போட்டவங்கள எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிருக்கேன். ஒரு கருப்பு கூலிங்.
மெதுவா பேசு, அவரு கேக்கும்.
பயப்பட வேண்டாம், சின்ன பொண்ணு தானே. ஆமா, நான் இன்னொரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போகணும்.
அதுக்கு முன்னாடி உனக்கு இருக்குது.
ஒன்றும் தப்பா எடுத்துக்க வேணாம், அவளுக்கு இது முத தடவை.
ஆமா ஆமா.
ஆ, இல்ல உங்களோட பிளான் என்ன?
பிளான்? என் பிளான் என்னன்னா, இந்த ஊரே ஃபயர் ஆயிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி நல்லா ஃபயர் ஆகி ஊர் சாம்பல் ஆகும்போது அந்த சாம்பல் எடுத்து நான் விபூதியா பூசுவேன். நம்ம ஊர் சர்ச்சில் இப்படி பண்ணுவாங்களா, அப்படி தான் நான் பண்ண போறேன்.
அப்ப இங்க இருந்து போற மாதிரி இல்லையா?
போகணும், போய் தானே ஆகணும். கூட்டு போறதுக்கு ஆள் வரட்டும்.
யாரு? என்னங்க இங்க பாருங்க. ஐயோ, யாரெல்லாம் இங்க வராங்க?
தேங்காய் போட்டுருக்கலாம்ல. இது இன்னும் ஆளுங்க வராங்களா? இது எனக்கே பத்தாதே.
கொஞ்சம் போய் ஒளிஞ்சுக்குங்க.
இந்த கெஸ்ட்டுங்களை வச்சுக்கணும்.
என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ஊரெல்லாம் பரபரப்பா தேடிட்டு இருக்காங்க. இங்க இருக்காங்க போலீஸ், ஃபாரஸ்ட்னு ஒரு ஒருத்தரா தேடிட்டு இருக்காங்க.
ஆ, இன்னொரு விஷயம், இவன் பொண்டாட்டியை கூப்பிடுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கேன்.
ஏ எல்தோ பேசிலு. அங்க பாரு, ஆட்டோ புடிச்சு வரான்.
கடவுளே, என் வீட்டுக்காரு.
இல்ல, நான் தான் பாஸ்கர்,
என் புருஷன்.
கரெக்ட் டைமுக்கு பென்னி வந்துட்டானே.
சாச்சா சிஸ்லி, அழுவாத. என்ன இது? நான் இங்கிருந்து போனா கூட பக்கத்துல தானே இருக்கேன். அன்னைக்கு மரத்துல அந்த ஓனாவை அடிக்கும்போது நீ சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் ரொம்ப பெரிய ஆளாயிடுவேன்னு சொல்லியிருக்க சொல்லியிருக்க. அது உனக்கு ஞாபகம் இல்லை, அதனால தான். இன்னைக்கு நான் காட்டெருமையை தானே போட்டிருக்கேன், அதனால நான் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாயிட்டேன், அப்படிதானே?
ஏய், ஏதாவது நடக்குமா?
இதுக்கப்புறமும் நடக்கும்னு தோணல.
ஐயோ சிஸ்லி, அழுவாத. தண்ணியெல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னும் எவ்வளவோ இருக்கு.
இவன் எப்ப உள்ள போனானே தெரியலையே.
பென்னியை பார்க்கறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்தாலும் அவன் இல்லாத இந்த ரெண்டு நாள் நான் ஹாப்பி தான். ம்.
ஐயோ, நான் நேத்து கூட இந்த பக்கம் போனா இந்த மாதிரி ஒரு கனெக்ஷனை பார்க்கவே இல்லையே.
என் வாழ்க்கை நாசமா போனா உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அட என்ன சிஸ்லி, இதெல்லாம் ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கூடாதா நீ? என்ன அவளுக்கு ஜாஸ்தி ஆயிட்டது? சூப்பர் தான்.
கதவை திறடா, நாங்க பார்க்கணும்.
உங்களோட இவ்வளவு பெரிய பிஸி ஸ்கெடியூல்ல எனக்காக டைம் ஒதுக்கி வந்த எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஜோ, நீ தான் இதுக்கு தலைவனா?
பாத்தீங்களா, பழைய காமுகனை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கான். ஏதோ தப்பு பண்ணானா.
ஏண்டா அந்த காலனி சைடுல இருந்து யாரையும் கூப்பிடலையா நீ? நீ கூப்பிடல அவங்கள? என்னடா பொறுப்பே இல்லாம இருக்க?
என்ன பாஸ்கரா?
ஏய் சிசு, இல்ல ரீனா, நீ ஏன் அழுவுற? அட இதுதாங்க இந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை, எதுனாலும் அழுதுரும். நம்ம ஊர் சாதா ஜெயிலாம் இந்த பாஸ்கரை ஒண்ணும் பண்ண முடியாது. அட பென்னி, உன்னை விட்டாங்களா? சிசு, நீ ஒண்ணுத்துக்கும் பயப்படாத. இதோ பென்னி வந்துட்டான் பாரு, நல்லா கல்லு மாதிரி இருக்கான். நான் தான் நைட்டு சொன்னேன்ல, not injure to his health.
நல்லா அடி கிடைச்சது இல்ல,
முடி வளர்ந்துருச்சு போல.
ம், அப்பா முடியும்.
அப்பா ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் போய் திருப்பாச்சி ஸ்டைல்ல வெட்டிட்டு வருவோம். என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க, வராம போங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனா இந்த ரெண்டு நாளா இங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு போங்க.
ரீனா
சொல்லுங்க. இருந்தாலும் தைரியம் ஜாஸ்தி தான், பட்ட பகல்ல.
டெல்லியில தானே, பிடிச்சிக்கோங்க. டே பென்னி, உன்னை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுடா. அப்புறம் எந்த ஒரு வீரனோட வாழ்க்கை எடுத்தாலும் இந்த மாதிரி த்ரில்லிங்காக ஏதாவது இருக்கணும்ல, கரெக்டு தானே? அடே அப்புறம் அந்த கட்டில் கீழே வச்சிருந்தால சரக்கு, அதுல இருந்து ரெண்டு பேருக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தான் டிஎஃப்ஓவா? வாங்க வாங்க. எஸ், வாங்க வாங்க, வந்ததில் சந்தோஷம்.
ரீனா, உனக்கு எப்படி இருக்கு?
உள்ள போய் கேளுங்க.
இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணிட்டு இருக்க விஷயம் தானே, அதுக்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
சார் ஸ்டேஷனுக்கு தானே, அந்த ஊருக்குள்ள போகாதீங்க, ரோட்ல
நான் பாத்துக்கிறேன்.
ம், நீ போலீஸ் ஸ்டேஷன் போன உடனே உனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு பாடம் இருக்கு, இம்மாரல் டிராஃபிக். அதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்துருச்சுல, அதனால இவங்களோட தான் போயாகணும்.
ஓ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
ஆ, சரி பார்ப்போம்.
அண்ணா.
டேய், சின்னதாக ஒரு ஆயில் தண்டனை, நான் சீக்கிரமா திரும்பி வந்துடுவேன்.
அது இல்ல அண்ணா.
சொல்றா தம்பி.
என்னோட சைக்கிள் என்னாச்சு?
சார் போலாங்களா? ம்.
இந்த இடத்துல மழைலாம் இருந்தாச்சு, அதுவும் இல்லாம குளிர் தானே. பெனி, ஊர்க்காரங்க பேச்செல்லாம் கேட்காத, அவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸு தானே.
என்னங்க நீங்க வந்து இவ்ளோ நேரம் ஆகுது, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல.
இந்த ஊர்க்காரங்க சொல்ற மாதிரி நீங்களும் என் மேல சந்தேகப்படுறீங்களா? என்னங்க? ஐயோ கடவுளே,
என்னடி பண்ற?
சாரி.
நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாளாச்சு. என்ன ஒரு கொசு போட்டு புழிஞ்சு எடுத்துட்டானுங்க.
எங்க நல்லா அடிச்சாங்களா?
ஓ ஆமா, நல்லா அடி கிடச்சிது.
பாஸ்கர் சொன்னாரே யாரும் உங்களை அடிக்க மாட்டாங்கன்னு.
அந்த பாஸ்கர் ஏன்டி அவ சொல்றதை அவன் நம்புவானா?
ம்,
உங்க அப்பாக்காரன் ஜோசம் சொன்னா அவன் நம்புவானா?
ஆமா.
நீ தூங்க வரியா இல்லையா? படு படு, சீக்கிரம் படு. சிசிலி செல்லம்,
ம்,
நீங்க ஏன் கல்யாணம் பண்ணல?
என்னது?
நீயும் பாஸ்கரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு?
ஓஹோ, அப்ப நீங்க இன்னும் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல? ஹா.
அதுக்கு நீ வேற ஏதாவது ஆளை பாரு. ஏண்டி அவன் பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கான்,
ம்,
கொஞ்சம் போய் பேசுவான். அதெல்லாம் இப்போ இந்த உலகத்தில் விஷயமா என்ன? உனக்கு குழந்தை பிறந்திருக்கும்.
இங்க பாருங்க, ஸ்டேஷன்ல கொடுக்காம விட்ட பேலன்ஸ் இங்க நான் தருவேன். பேசாம படுங்க.
சிசிலி, ஏண்டி அந்த கதையை பற்றி சொல்லேன். சிசிலி பேபி, அந்த கதையை சொல்லேன், இங்கிட்டு திரும்ப. நானும் கேட்குறேன்.
சொல்லணுமா?
ம்,
ம், எதுவுமே தெரியாத அந்த காலம்.
அப்போ இப்போ இருக்கிற மாதிரி தான் அப்பவும்.
சொல்றத கேளுங்க.
சொல்லு.
மஞ்சள் வானம் சொர்க்கம் முழுதும் பஞ்சபூதங்களும் இங்கு வணங்கும். நல்ல வசனம் தெரியும் ஊரில் காவல் தெய்வம்
இந்த பாரு, நீ ரொம்ப ஓடிட்டு இருக்க, உன்னை கட்டி போட்டுடுவேன். ஆ ஆ
ஏம்மா அதெல்லாம் அங்கே போட்டு வா, அவங்க வந்துட்டாங்க.
ஆ இதோ வரேங்க. இதை சாப்பிட்டுட்டு இதோ வரேன்.
ஏம்மா நீ உள்ள என்ன பண்ற?
ஆ, நீ இங்கே வந்து உட்காந்துருக்கியா? வீட்டுக்கு யாராவது வந்துட்டா போதும், நீ எங்கேயாவது போய் உட்காந்துருவ. இதோ சர்ச்லேருந்து அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த பத்து பாத்திரம் எல்லாம் தொலைக்கி வச்சிருக்காங்கல்ல.
அது ஒண்ணு நான் சாப்பிட்டதில்ல.
ஆஹா,
மூத்த பொண்ணு மருமகனும் வந்தா எப்பவும் இப்படித்தான்.
ம், நம்மள மாதிரி குழம்பு மட்டும் வச்சா சாப்பிடுவாங்களா? கூட்டு பொரியல்லாம் பண்ண வேண்டாமா?
ம், வக்கீல் மருமகன் மேல பாசம்.
ஆமாடி, நீ அந்த பாஸ்கரை பற்றியே நினச்சிட்டு நாம அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கோன்னு ஞாபகம் வச்சுக்க. அந்த வீட்டில் அவனுக்கு மரியாதையே இல்லை, அது உனக்கு தெரியுமா? அந்த வீட்டுக்கு நீ போகணும்னு நினைக்கிற.
பாஸ்கர் ரொம்ப நல்லவரு. பாக்கியலட்சுமியில வர எழில் மாதிரி.
ஐயோ ஆமா ஆமா, எப்பவும் அதே நினப்பு தான்.
நீ எப்போ போனவன்? நீ தான் மாடவே வெட்டினியா?
ஒரு மாடை சாப்பிட்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்காதுல்ல?
இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி பாஸ்கர்?
ம்.
ஏதாவது வேலை பார்த்தா நல்லா இருக்கும்ல.
சும்மா இருங்க.
இஷ்டம் இல்ல போல.
ம்.
பக்கத்து வீட்டுல இருக்கிறதுனால உன் நல்லதுக்கு சொன்ன அவ்வளவுதான்.
அந்த லாயருக்கு என்ன பார்க்கும்போதெல்லாம் ஏதோ பிரச்சனை. அவனை ஒரு மிதி விட்டேன், யாரையா பார்த்து எழுதி பாஸ் பண்ணிருப்பான்.
காப்பி அடிச்சு நீ பாஸ் ஆயிட்டல்ல.
உரம் போட்டாலும் வளராது. மாதிரி.
அப்பாவுக்கு என்னதாம்மா பிரச்சனை? எதுக்கு என்ன நோண்டிட்டு இருக்காரு? அப்பான்னு பாக்குறேன், அந்த நாய் மேல இருக்கிற பாசம் கூட என் மேல இல்லையா?
அப்பாவும் மகனும் நல்ல நாள்ல கூட சர்ச்சுக்கு போகல.
அட நாய் குலைச்சுக்கிட்டு இருக்கு, உன் காது என்ன கேட்கலையா? அந்த நாயை புடிச்சு கட்டு போ.
போங்க போங்க.
மணிக்குட்டி, மணிக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி எங்க போயிருக்கோம்?
மணிக்குட்டி,
சிஸ்லி, இங்க வந்து பாரு. ஐயோ கடவுளே, என் மணிக்குட்டி, ஐயோ ஐயோ, என் மணிக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்களே. ஐயோ என் மணிக்குட்டி,
இங்க வா.
நான் செல்லமா பார்த்து பார்த்து வளர்த்த என் மணிக்குட்டி அம்மா கிட்ட இப்போது கூட பால் குடிச்சிட்டு போயிடுச்சு இல்ல. ஐயோ, இவரோட நாய் என் மணிக்குட்டியை என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்களா? பாத்தீங்களா? வளர்க்கறதெல்லாம் இவருக்கு தெரியாது, கொல்றது மட்டும் தானே தெரியும். என் மணிக்குட்டி, இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும்.
என்ன ஜார்ஜ், இதை இப்படி அவுத்து விடலாமா? சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கல்ல, நம்ம கூட இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா?
அதையும் இந்த ஆளு சாப்பிடுவாரு, அவருக்கு என்ன? இப்போ அசையாம எப்படி நிக்கிறாரு பாரு.
ஜோஜனா.
ஐயோ அம்மா, மணிக்குட்டி கிணத்துக்குள்ள இருக்குது.
ஐயோ வா.
வா சீக்கிரம்
மணிக்குட்டி அங்க இருக்கான்.
சீக்கிரம் சீக்கிரம்.
அசைதாமே.
ஏய் தள்ளுப்பா.
நாய் வேற சுட்டு விட்டாரு.
அதான் ஏற்கனவே சொன்னேன்ல.
பாருங்க பாருங்க, என்னாச்சுன்னு பாருங்க.
தள்ளுங்க பார்க்கலாம்.
இங்க பாரு.
சீக்கிரம் போயிட்டு அந்த கயிறு எடுத்துட்டு வா.
ஐயோ
சீக்கிரம் சீக்கிரம், கயிறு கயிறு பாரு, எடுத்துட்டு வாங்க போங்க.
அப்ப அந்த நாய் எதுக்கு கடிச்சு?
அது பக்கத்து கடையில இருந்து எடுத்துட்டு வந்த கறி தான், அதை தான் கடிச்சது. அன்னைக்கு ராத்திரியே ஜார்ஜப்பா அவங்களோட கடையும் எரிச்சிட்டாரு.
அப்ப எல்லாமே பிரச்சனையா?